Dr.அர்சுனாவின் சேட்டைகள். பாராளுமன்ற சபைக்குள் எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்து விட்டார் Dr.அர்சுனா ராமநாதன். எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனம் எழும்புங்கள் என்று பணியாளர் கூற அப்படி எங்கே எழுதியுள்ளது என்று கேட்டிருக்கின்றார் Dr.அர்சுனா. புதிய அமர்வில் எம்பிக்கள் எங்கு வேண்டுமானாலும் அமரலாம், ஆனால் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனங்களுக்கு வரையறை உள்ளது என்று தெரிவித்திருக்கின்றார் பணியாளர். அந்த சம்பிரதாயத்தை மாற்றத்தான் நான் வந்திருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார் Dr.அர்சுனா. இனி பாராளுமன்றத்தில் அநேகமாக சரவடிதான் என்ற விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
குட் மார்னிங், நான் Dr.அர்ச்சுனா. பார்லிமெண்ட்டில் இருக்கிறேன், பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிறேன். இந்த தங்கத்தை கொண்டு வந்து விட்டு நான் இங்கே கேலரியில் தேடி பார்க்குறேன். பின்ன கேலரியில் ஒன்றை காணையில் எங்கேயா தெரியுதான்னு பாருங்களா. அது உடமே காணையில் உலகிக்க போய் பர்சனல் செக்ரட்டரியை வந்து இன்றைக்கு கேலரியில் தான் இருக்க விடலாம்னு கேலரியில் கொண்டு இருக்க விட்டது. ஆனால் காணையில் ஃபோன் நம்பர் என்னட்டு.